நீ
ஆ
நீ அறிவு
ஆ
நீ நீ காவல் நீ நீடா நீ இந்த அரண்மனையிலே பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை உன்னுடைய முகத்தை தவிர வேற எந்த ஒரு ஆடவருடைய முகத்தையும் நான் கண்ணெடுத்து பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆமா, பார்த்ததே கிடையாது.
ஆகையா இப்ப வந்து போனாரு, அவரை பார்த்ததுல டேய் எனக்கு உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுதுடா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ அடடே சூர்யா,
எங்களுடைய பரம்பரைக்கே அப்பேற்பட்ட வியாதி வந்தது கிடையாது. ஆனா உனக்கு நான் பார்த்தேன்.
உங்க அப்பா அந்த தேங்காய் எண்ணெய் மூடி எடுத்து சொல்லிக்கிறான் பாரு.
ஏய் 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 என்ன வார்த்தை சொன்னாங்க அம்மா?
ஆ அந்த பரம்பரைக்கே கிடையாது அந்த.
இப்போ ஏதோ சொன்னிச்சா நீ அடுத்தது கவனிக்கல, நீ சரி அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ
ஆகட்டும்.
அதனால எங்களுக்கு அப்பேற்பட்ட வியாதிலாம் வந்தது கிடையாதுடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப வந்து போனாரு இல்ல, அவரை பார்த்ததுல இருந்து என்னுடைய நெஞ்சு என்னுடைய நெஞ்சு
நெஞ்சியா? அடடே.
அதனால நீதான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணி அவரை எனக்கு கூட்டி வைக்கணும்.
ஆ ஆ ஆ
இது ஒண்ணு தானே பண்ணாத அந்த கம்பெனி வந்து.
அடடே, மாடு சென்னைக்கு லோடு போட்டுருக்குது. ஆ லோடு ஏற்றி கன்னியாகுமரி லோடு ஏற்றி சென்னையில லோடு ஏற்கிட வேண்டியதுதான்.
ஏய்
இவங்க அப்பா நம்மளை எம்மாத்தனம் அடிச்சு என் சூட்டை கீசிருப்பான். துணியை புரட்டி கீசாம்பா. உன் குடும்பத்தை நான் பழிக்கு பழி வாங்காத உன் குடும்பத்தை அசிங்க பார்த்தா என்ன பண்ண இப்போ நான்
ஏண்டா நீதான் அவரை எப்படியாவது எனக்கு
கூட்டி கொடுக்கணும். ஒரு ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாகும்.
ஆ பரவாயில்லடா,
ஆ
ஐ
கம்பெனியே வர வேணாம், கம்பெனியில் வாங்கிக்கிறப்பாரு.
ஆ ஆ
மொத்தத்தையும் சிலுவா ஒரு மாசத்துல கட்டிடலாம்.
அப்படின்னா எம்மாத்திரம் எப்பா?
நீ
ஏழை முக்கா.
ஏழு முக்கா நோட்டில் ஏற்றிட்டீங்களா?
ஆமா, ஏஜ் ஆகி போச்சு.
கைக்கு வரல.
முடிஞ்சிச்சுடா. ஏய் முடிஞ்சிச்சுடா, முடிஞ்சிச்சுடா.
ஆ முடிஞ்சிச்சுன்றாங்க.
நீ
காலைல பெரிய அம்மா மாரியாத்தா தாயே அப்பா ஆஞ்சநேயா
ஏய்
ஏய் போ, ஏய் போற வழி வண்டி நிக்குண்டா பாரு.
காலைல. ஆ ஆமா, போற வேலை வண்டி நிக்க தள்ளுறது அதே தட்டுறான்.
டேய் டேய் வாய அடக்கா.
போற வழியில ஸ்பீடு பிரேக் ஏறிட்டா தப்பு நிற்கும். தள்ளணும். ஏம்மா அவர் ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டார், கை தட்டு தூரத்தில் தான் இருப்பார்.
அட பாவி, ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாரு.
ஆ எனக்கு அந்த பழக்கம் இல்லைம்மா.
ஏய் நீ கையடிப்பியா?
டேய் கை கை தட்டுவியா?
கை தட்டுவியா?
நீ மலையனூர்ல தட்டாத கையா
வாய மூடுடா. போவே மாட்டேன்.
எம்மாத்திர தட்டிருப்ப.
அதனால கை தட்டி எனக்கும் தூரத்தில் தான் போயிருப்பார்.
ஆ ஆமா ஆமா வருவார்.
கை தட்டி அழைத்தா கண்டிப்பாக வருவாரா?
கை தட்டு கை தட்டு கை தட்டு.
என்னங்க என்னங்க?
ஆடே பையனை சேனை வச்சு போறத போக மாட்டான் பழுது. வா, ஒரு கங்கண கட்டி தான் வந்துக்கிறான் பாவா. ஏய் எனக்கு அப்பயே தெரியும் நீ மாட்டு டாக்டர் தானே?
என்னடா? ஏய் மாடு டாக்டர் நானா
மாட்டு டாக்டர் தானே, எனக்கு தெரியும். அப்பயே நீ ஊசி ஏற்றுன்னு வரும்போது எனக்கு தெரியும்.
எப்படி சொல்ற?
டேய்
நான் சொல்ல
உள்ள வச்சு பேக்கில் வச்சுக்கிறாருன்னா அப்பப்போ டானிக் மாதிரி ஈத்து எடுத்து உள்ள விட்டுக்குவாரு. எல்லாம் எனக்கு தெரியும். ஆன்சர் உள்ள வரும்போது எடுத்து வெளியே போட்டு வர. என்னடா வா கடவுளே.
அடடே, அந்த கன்றாவி நாத்து மாடி
ஏய்
அது கூட ஒரு போறிய ஒரு ஓரமா போட வேண்டியது தானே.
பிடிக்கிறான் போய்.
இவங்க அப்பா சூற வேஷம் அடிக்கிற ஒரு பேக் கிடக்குதுமா, இவங்களுக்கு தான் அந்த பேக் உள்ள போட்டு வராமா. உன் பேக்கா இருந்தா செய்வா. ஆவா அநியாயம்.
என்னங்க என்னங்க உங்க மேல உங்க மேல
என்ன என் மேல எதுவும் இல்லைங்க. என் மேல
என்னங்க? கா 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 கா
காக்கா இந்த நேரத்தில் வராது, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
என்னங்க உங்க காதுல?
காதல் என் காதல் என்ன?
ஆமா
என் காதல் எதுவும் இல்லையே.
என்னங்க உங்கள் வீடு காதல் உண்மைதான்.
என் மீதா? என் மீது காதலா?
வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த ஊர் மண்ணோடு.
ஆ, மண்ணோடு வாழ்ந்தா என்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
உண்மைதான் உண்மைதான்.
முடியாது, முடியாது.
முடியாதா?
செத்து போடா, செத்து போடா.
ஏய் காவல், ஏய் கோடு கட்டி பிடிக்க முடியாதா?
ஏய் ஏய் கட்டி பிடிக்க மாட்டேன்.
என்ன அந்த கட்டிய வேற எதுக்கு சொல்லு.
ஆ ஏய் குடி போயதுல ஒயில் சாப்பாடு ஒரு கருப்பு நாயை கட்டி பிடிச்சுன்னு பாடுறான்.
முடியாதுடா.
இங்க கட்டி
கருப்பு நாய்.
போ, கட்டி பிடி, சரி கட்டி பிடி,
டேய்
டேய் சிறப்பா செயல்படுதுடா வாங்குற காசுக்கு பையா.
கட்டி புடுறா, கட்டி புடுறா, கட்டி புடுறா, கட்டி புடுறா.
டேய் டேய் பையா,
ஏய் நீ கட்டி மட்டும் புடி, எங்க அம்மா வேலை செஞ்சுக்கிறோம்.
டேய் வாங்குற துட்டு நல்லா வேலை செய்யப்படுதுடா.
ஆ பாத்தியா, வெளுத்து வச்ச நீர்.
ஏய் உன் வேலை முடிஞ்சு நீ போகலாம்.
அவ்வளவுதான்,
வேலை முடிஞ்சு
அவ்வளவுதான்.
சரி.
இரநூத்தம்பதா?
என்னங்க வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. உங்களை பார்க்கின்ற பொழுது எப்படி தெரியுமா? என்னங்க தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயம், தண்ணீரிலே நீராடும்
தண்ணீரிலே நீராடும் பூந்தோட்டமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே,
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகுமம்மா. நான் வாழ ஆகாத
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா.
உன்னிடத்தில் எத்தனையா
சின்ன வயது
உன்னிடத்தில் இருந்த நான் எனக்கு ஒரு சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
கோபம் கொள்ள வேண்டாம் ஐயா, தாங்கிக் கொள்ள வேண்டும் ஐயா.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்ல மனசு உன்னை நினைத்தேனே,
ஏமா அமைதியா இருங்களாம்மா. சம்சாரம் எங்கள் சங்கீதம், உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா. பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சமென்னும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டு, நல்ல இசை தேடலிலே வேறுதையும் மறந்து விட்டு.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவர் என்று உன்னை நினைத்தேனே, நானே அமுதம் உரையாடும் தமிழ்
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபூகம் தன்னால் ஆகுமம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா.
வேண்டாடி, நான் சொல்றது கேளு.
முடியாதா? வரமாட்டீங்களா?
நான் வந்திருக்கின்ற வேலையே வேற.
வேலையா?
ஆமா,
இந்த வேலையை விட்டுட்டு என்ன என்ன வேலையா வந்தீங்க?
எனக்கு முக்கியமான ஒரு கடமை காத்துக் கொண்டிருக்கின்றது.
முக்கியமான கடமையா?
ஆமா, என்ன தெரியுமா?
என்ன கடமை? என்ன?
ஒரு நாட்டில் இருக்கின்றது வன்னிய மரம்.
வன்னிய மரம்.
அந்த வன்னிய மரத்தை நான் எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் நான் வணங்க தெய்வம் அன்னை ஆதிபராசக்தியா.
ஏம்மா அமைதியாக இருங்களாம்மா, என்ன தான் பேசுவீங்க?
அன்னைக்கு நான் ஆலயம் கட்டி அந்த ஆலயத்திற்கு முன்பதாக இந்த வன்னிய மரத்தை வைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அதுவரை எனக்கு எந்த ஆசை கிடையாது.
அமைதியாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க, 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 கீழே உட்காருங்க.
எனக்கு ஒரு துணையாக இருப்பாயா?
உங்களுக்கு தேவை அந்த வன்னிய மரமா?
ஆமா.
அவ்வளவு எளிதில் உங்களால் அந்த வன்னிய மரத்தை எடுக்கவே முடியாதுங்க.
ஏன் முடியாது?
நீங்கள் பேசுனீங்கன்னா இப்படி தான் இறங்கி வர சொல்ல போகிறேன்.
என்னங்க, என்னுடைய தந்தை இருக்கிறார் வானவராயன், அதற்கு பயங்கரமான காவல் வைத்திருக்கிறார்.
ஆமா,
அந்த காவலை எல்லாம் மீறி உங்களால் செல்ல முடியாது, எடுக்க முடியாது.
மீறி
வேண்டாம், விட்டுடுங்க.
செல்ல முடியாதா?
உண்மைதாங்க. இருந்தாலும் எப்பேற்பட்ட காவல் வைத்திருக்கிறார் தெரியுமா?
எப்பேற்பட்ட காவல்?
முதல் வாயற்படியிலே ஏழு ஐயனாரப்பன்,
ஐயனாரப்பன்
இரண்டாம் வாயற்படியிலே வீர ஆஞ்சநேயர், உண்மைதான்.
ஆஞ்சநேயர்.
மூன்றாம் வாயற்படியிலே என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் காத்துக் கொண்டிருக்கிறாங்க.
அப்படியா?
அதனால் இதையெல்லாம் தாண்டி சென்றால் தான் அந்த வன்னிய மரத்தை எடுக்க முடியும்.
அப்படியா?
என்னை திருமணம் செய்து கொண்டால், என்னை காதலித்தால் அதையெல்லாம் நான் எடுத்து
உன்னை நான் காதலித்தால் அந்த வன்னிய மரத்தை எடுப்பதற்கு நீ எனக்கு உறுதுணையாக இருப்பாய்.
உறுதுணையாக இருப்பேன்.
அப்படியா?
உண்மைதான்.